ஹலோ வியூவர்ஸ், பாஜக தலைமையிலான கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் நீடித்து வருகிறது. தேர்தல் நேரங்களில் கூட்டணி கட்சிகளோடு இணைந்து தொகுதி பிரித்து வேட்பாளர் நியமனம் செய்வது வழக்கம். ஆனால் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் போட்டியிடும் வேட்பாளரை டிடிவி தினகரன் அறிவித்து உள்ள சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டணி கட்சிகளை கலந்தாலோசிக்காமல் டிடிவி தினகரன் வேட்பாளரை அறிவித்து உள்ள சம்பவம் கூட்டணி தர்மத்திற்கு எதிரானது என்ற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அமமுக வேட்பாளராக சோளிங்கர் தொகுதியில் போட்டியிடப் போகும் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா அவர்களின் கொள்கைக்காக, அம்மாவின் வளர்ச்சிக்காக விலை போகாத தங்கம் பார்த்திபன் போட்டியிட உள்ளதாக டிடிவி தினகரன் பேசியிருந்தார். மேலும் பார்த்திபனை வெற்றி பெற செய்வதன் மூலம் திமுகவின் சாவு மணி அடிக்கப்படுவது சோளிங்கர் தொகுதியில் தொடங்கப்படும் என்று தெரிவித்து இருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சோளிங்கர் தொகுதியில் ஐம்பதாயிரம் வாக்குகள் பெற்று பாமக இரண்டாம் இடம் பிடித்திருந்தது. ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சோளிங்கரில் பனிரெண்டாயிரம் வாக்குகள் மட்டுமே பெற்றிருந்தன. பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணி பாஜகவோடு உறுதி செய்யப்பட்டால் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உள்ள பாமகவிற்கு சோளிங்கர் தொகுதி ஒருவேளை ஒதுக்கப்படலாம். ஆனால் அந்த தொகுதியில் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளர் பெயரை டிடிவி தினகரன் அறிவித்திருக்கும் சம்பவம் கூட்டணி தர்மத்தை மீறுவதாக உள்ளது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.